நிறைய விஷயங்கள் வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், புதுசாக செய்யணும் செய்யணும் செய்யணும்னு நினச்சிருப்போம், அதெல்லாம் செய்யாமல் வச்சுருப்போம். ஸோ அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளாக்கேஜ், மிகப்பெரிய மனசில் ஒரு குப்பை இருக்கும். ஸோ மன சுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம், உடல் சுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம போகி அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்க சொன்னதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ண பழைய பொருட்கள் எல்லாமே போட்டு எரிக்கிறது அந்த காலத்தில் சஸ்திரமாக தான் இருந்தது. ஆனால் மனசில் இருக்கிற குப்பையை எரிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ ஜுவாலை எரிய தொடங்கும் போது நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை தான், கை ரெண்டையும் இப்படி வச்சுக்கோங்க. என்னையும் என் குடும்பத்தையும் ஆளும் குலதெய்வமே, குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க, உப தெய்வங்கள், அதே மாதிரி சப்போர்ட்ஸ் தெய்வங்கள் எல்லாம் நீங்கள் வேண்டிக்கிட்டு, நான் இன்று முதல் புதிய பிறப்பாக எடுக்கிறேன், இந்த பொங்கல் என் வாழ்க்கையில் எப்பொழுதும் மகிழ்ச்சியை பொங்கும் அப்படின்னு மனசால ஒரு உறுதி எடுத்துக்கோங்க. என்னுள்ள இருக்கக்கூடிய பழைய கழிவுகள், பழைய பதிவுகள், என்னை முடக்கி போட்ட, என்னை தடங்களாக வைத்தப்பட்ட எந்த நெகட்டிவாக இருந்தாலும் இந்த அக்னியில் கரைகிறது அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு, இன்று முதல் என் தேகம் சக்தி தேகம், சுத்தி தேகம். தேகம் வந்து சுத்தமாயிடுச்சு, உயிர் சுத்தமாயிடுச்சு, ஆக சக்தி ஆயிடுச்சு. எப்படி வேணா சொல்லலாம், சக்தி தேகம் ஆர் சக்தி தேகம் ஆர் சக்தி தேகம் சுத்தி தேகம், அவ்வளோதான். ஏதோ ஒன்று மாறி மாறி நீங்கள் சொல்லலாம். அப்படி சொல்லும் பொழுது உங்களுடைய உயிராற்றல் மிக சுத்தமாக இருக்கும். பஞ்சபூதத்தில் ஐம்பூதத்தில் உங்களுக்கு அந்த நெருப்பாகி அதில் கரைக்கும் பொழுது உடல் சுத்தம், மன சுத்தம் எல்லாம் வரும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு ரொம்ப முக்கியமானது, ஹாப்பி போகி பொங்கல். இந்த போகி பொங்கலில் என்ன பண்ணலாம்? எப்பொழுதும் போல் பொங்கலோ பொங்கல் அப்படிங்கிற வார்த்தையே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். சின்ன வயசுலேருந்து எல்லாரும் என்ன வச்சுருப்போம், இந்த பொங்கல்ங்கிற வார்த்தை வந்தாலே அப்பா லீவுடா சாமி சூப்பராக இருக்கும், அந்த கிராமத்து மனம் வணக்க அந்த காலத்துல எல்லாம் இருந்துச்சு. இப்பயும் போகினாலே பார்த்தீங்கன்னா போகி பொங்கல், ஒவ்வொரு பொங்கலுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். லீவ் இருக்கும், குடும்பத்தோடு அவ்வளோ மகிழ்ச்சியாக நம்ம வந்து இந்த பொங்கலை கொண்டாடலாம். டிவி பார்த்துக்கிட்டே அந்த கரும்பை சாப்பிட்டுக்கிட்டே அந்த வாழ்க்கையே ஒரு சுகம்தான். சரி, இந்த போகி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னென்னு பார்க்கலாம். போகி என்பதே பார்த்தீங்கன்னா பழையது கழிந்தன அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பழையசெல்லாம் போட்டு எரிச்சிட்டு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது பொருள். இது வந்து பொருளாக மட்டும் இல்லை, நம்மளுடைய அகத்தில் உள்ள கழிவுகளையும், பழைய அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், புதுசாக செய்யணும் செய்யணும் செய்யணும்னு நினச்சிருப்போம், அதெல்லாம் செய்யாமல் வச்சுருப்போம். ஸோ அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளாக்கேஜ், மிகப்பெரிய மனசில் ஒரு குப்பை இருக்கும். ஸோ மன சுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம், உடல் சுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம போகி அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்க சொன்னதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ண பழைய பொருட்கள் எல்லாமே போட்டு எரிக்கிறது அந்த காலத்தில் சஸ்திரமாக தான் இருந்தது. ஆனால் மனசில் இருக்கிற குப்பையை எரிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ இதை எப்படி பண்ணலாம்? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே ஒரு வீட்டில் அழுக்கு இருந்துச்சுனாக்கா பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டி விட்டுருவோம். அடுத்து ஒரு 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 2-3 நாள் பார்த்தீங்கன்னா அழுக்கு வந்து நம்ம கூட்டி கூட்டி அப்பப்போ சுத்தமாக பண்ணி வச்சுப்போம் இல்லையா? அதுமாதிரி வருடம் முழுவதும் நாம் சேமித்து வைத்த குப்பை, மனக்குப்பையை நம்ம வந்து எரிக்கிறது தான் அழகான உண்மையான ஒரு போகி. ஸோ அதை எரிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். அதேமாதிரி எப்போதும் போல் சந்தோஷமாக உங்களுடைய போகி பொங்கலை உங்களுக்கு தேவையில்லாத அன்வான்ட் இதெல்லாம் போட்டு நீங்கள் எரித்து நீங்கள் வந்து போகியை உங்களுக்கு இஷ்டம் போல் கொண்டாடுங்க. அதையும் தாண்டி நம்ம மனசில் இருக்கக்கூடிய குப்பை, மனசில் இருக்கக்கூடிய பழைய பதிவுகள், பழைய கழிவுகள் எல்லாத்தையும் விரட்டக்கூடிய எரிக்கக்கூடிய ஒரு யோகத்தை பற்றி தான், ஒரு யாகத்தை பற்றி தான், ஒரு மினி ஒரு ஈக்கியம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, ஒரு சின்ன மண் சட்டி முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க. மண் சட்டி இல்லைன்னா வீட்டில் வந்து நம்ம வீட்டில் யாக குண்டம் இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம கல்லில் கட்டிக்கிட்டாலும் சரி, சரிங்களா? இதுக்கு வந்து பெரிய ஸ்கெட்செல்லாம் தேவையில்லை. ஸோ ரொம்ப முக்கியமானது மணல் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மணல் கீழே இருக்கக்கூடிய டைல்ஸோ உங்களோட தரையோ சேதாரம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த மணல். நம்ம போட வேண்டிய முக்கியமான வஸ்து, அதாவது நம்ம இந்த யாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசங்குச்சி இல்லைன்னா நீங்கள் சமத்து குச்சின்னு நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வாங்கிக்கலாம். அதோட நம்ம பச்சை கற்பூரத்தில் தான் இந்த பூஜையை நம்ம பண்ண போகிறோம். ஸோ சுத்தமான நெய், சுத்தமான நல்லெண்ணெய் ரெண்டே ஒன்றாக்கிக்கோங்க. 100 கிராம் நெய், 100 கிராம் நல்லெண்ணெய் இரண்டும் சேரும் பொழுது பஞ்சாஸ்திரம் உருவாகும். ஸோ அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சட்டியில் பச்சை கற்பூரத்தை போட்டுக்கோங்க. சமத்து குச்சிகளை அடுக்கிக்கோங்க. வெரைட்டி இதை பயன்படுத்த வேண்டியதில்லை. ஏன்னா முழுக்க முழுக்க இது பஞ்சாஸ்திரத்துக்குள்ளே வரதுனால நீங்கள் நாட்டு மருந்து கடையில் இல்லை இல்லைன்னா உங்களுக்கு தனியாகவே வேப்பங்குச்சி கிடைக்கிது, அரசங்குச்சி கிடைக்குதுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். சமத்து குச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 9 வகையான குச்சிகளை சேரும். ஸோ அதனால் நீங்கள் நாட்டு மருந்து கடையிலே முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க. 2-3 கட்டு இருந்தால் போதும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வலம்புரி காய், அது வலம் புரிவதால் வலம்புரி காய் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அதில் இடம்புரியும் இருக்குது, வலம்புரி இருக்குது. சேர்த்து நீங்கள் ஒரு 1/4 கிலோ வாங்கி வச்சுக்கோங்க, போதுமான விஷயம்தான். வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேரும் சுற்றி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நீ இப்போ லைட்டாக பச்சை கற்பூரத்தை பற்ற வச்சிங்கன்னா அழகாக குழந்தை விட்டு அந்த ஜுவாலை எரிய தொடங்கும் போது நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை தான், கை ரெண்டையும் இப்படி வச்சுக்கோங்க. என்னையும் என் குடும்பத்தையும் ஆளும் குலதெய்வமே, குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க, உப தெய்வங்கள், அதே மாதிரி சப்போர்ட்ஸ் தெய்வங்கள் எல்லாம் நீங்கள் வேண்டிக்கிட்டு, நான் இன்று முதல் புதிய பிறப்பாக எடுக்கிறேன், இந்த பொங்கல் என் வாழ்க்கையில் எப்பொழுதும் மகிழ்ச்சியை பொங்கும் அப்படின்னு மனசால ஒரு உறுதி எடுத்துக்கோங்க. என்னுள்ள இருக்கக்கூடிய பழைய கழிவுகள், பழைய பதிவுகள், என்னை முடக்கி போட்ட, என்னை தடங்களாக வைத்தப்பட்ட எந்த நெகட்டிவாக இருந்தாலும் இந்த அக்னியில் கரைகிறது. அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ மனசார நம்ம மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே நெய் கலந்த ஒரு நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த ஸ்டிக்ஸை போட ஆரம்பிச்சிங்கன்னா ஜுவாலை எரியும். இந்த யாகம் நம்ம குடும்பமாக சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு யாகம். யாராவது முக்கியமானவங்க இல்லை வெளியில் போயிருக்காங்கன்னா அவங்க பேரை சொல்லியே, அவங்க ராசி நட்சத்திரங்கள் சொல்லி நம்ம நெய் நல்லெண்ணெய் ஊற்றுறீங்களா, அது பேரை ஊற்றினாலே போதுமான விஷயம். இந்த வலம்புரி காய் நீங்கள் ஏற்கனவே வந்து இப்போ வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா மிக்சியில், அதை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே வாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வலம்புரி காயை மட்டும் போட்டாலே போதுமான விஷயம்தான். நெய் போடுறீங்க, எரியுது, இந்த வலம் புரிவதால் அது வலம்புரி காய். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பூஜையை தொடர்ந்து அந்த யாகத்தை நடத்திக்கிட்டே வாங்க. ஸோ அது முடிகிற வரைக்கும் நம்ம சொன்னாலே போதும், வேறு விஷயமே தேவையில்லை. நீங்கள் கடைசியாக ஒரு நல்ல ஜுவாலை எரிஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அப்போ எல்லாரும் கையை அப்படி வச்சுக்கோங்க. இப்படி கையை வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு உதறிக்கோங்க. நல்லா உதறிட்டு அப்படி கையை அப்படி வச்சிங்கனாலே போதும், ஹேண்ட் சக்கரம் இங்கே ஓப்பன் ஆகிடும். என்னையும் அறியாமல் அறிந்தும் அறியாமல் நான் செய்த பிழை, என்னை அறியாமல் நான் செய்த பாவம், என்னை அறியாமல் மற்றவர்களுக்கு நான் செய்த பாவம், தெரிஞ்சாமல் தெரியாமல் எவ்வளோ பண்ணியிருக்கலாம், எல்லாமே என்னுடைய தடங்களாக இருந்திருந்தால் அது என் உடலை விட்டு இந்த கைகள் மூலமாக இந்த அக்னியில் பாய்கிறது. அவ்வளோதான், சிம்பிள். கொஞ்ச நேரம் கையில் அப்படியே ஆட்டிகிட்டு இருந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாம் அந்த அக்னியில் எரிஞ்சு சாம்பலாகும். ஸோ இதுதான் அறிந்து அறியாமலும் நான் செய்த பாவம், அறிந்து அறியாமலும் எனக்குள்ள ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி, அறிந்து அறியாமல் யாரோ செய்த நெகட்டிவிட்டி எல்லாமே என்கிட்ட இருக்குது, தடங்களாக இருக்குது என் வாழ்க்கையில். மிக நான் எத்தனையோ விஷயங்களை நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா மனசு கரை இருக்கவே கூடாது, மனசில் அழுக்கு இருக்கக்கூடாது, மனசில் குப்பை இருக்கக்கூடாது. அந்த குப்பையெல்லாம் எரிக்கிற இந்த போகி பொங்கல் தான் சிறப்பாக இருக்கும். எப்போதும் போல் நீங்கள் சாமியை கும்பிடுங்க, பழையதை எரிங்க, மனசில் இருக்கக்கூடிய கவலையும் எரிங்க, பழைய கழிவுகளை எரிங்க, குப்பைகளை எரித்து விடுவீர்கள். அந்த உங்கள் கைகள் மூலியமாக அந்த தீபத்தில் அந்த அக்னியில் எரிந்து சாம்பலாகிறது அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு, இன்று முதல் என் தேகம் சக்தி தேகம் சுத்தி தேகம். தேகம் வந்து சுத்தமாயிடுச்சு, உயிர் சுத்தமாயிடுச்சு, ஆக சக்தி ஆயிடுச்சு. எப்படி வேணா சொல்லலாம், சக்தி தேகம் ஆர் சக்தி தேகம் ஆர் சக்தி தேகம் சுத்தி தேகம், அவ்வளோதான். ஏதோ ஒன்று மாறி மாறி நீங்கள் சொல்லலாம். அப்படி சொல்லும் பொழுது உங்களுடைய உயிராற்றல் மிக சுத்தமாக இருக்கும். பஞ்சபூதத்தில் ஐம்பூதத்தில் உங்களுக்கு அந்த நெருப்பாகி அதில் கரைக்கும் பொழுது உடல் சுத்தம் மன சுத்தம் எல்லாம் வரும். இதுதான் உண்மையான போகி. இதுதான் வந்து இந்த சூப்பர் ஸ்பெஷல் மெத்தடு. இதை பண்ணி பாருங்க. அடுத்தடுத்த நாட்கள் எல்லாம் வரக்கூடியதெல்லாம் எல்லாம் சந்தோஷமே அடையும். அதேமாதிரி வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் நினைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக நல்லாவே நடக்க ஆரம்பிக்கும். தடங்கள் எல்லாம் இந்த போகி அக்னியில் சரிந்து போகும். ஸோ அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, நெருப்பு எரியும் போதே, அதாவது குப்பையெல்லாம் போட்டு எரிக்கும் போதே என்கிட்ட என்னோட மனசில் உள்ள குப்பையும் எரிஞ்சு போகும்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி யாகம் செய்யும் பொழுது பச்சை கற்பூரம் ப்ளஸ் இந்த வலம் புரிவதால் வீடு சுத்தமாகும், எந்த நெகட்டிவிட்டியும் இருக்காது, வருங்காலம் சிறப்பாக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் நம்ம பேசியிருக்கோம், சொல்லியிருக்கோம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் போகி பொங்கல் வாழ்த்துக்கள்.